இந்த சிருஷ்டி மிக விசாலமானது. அதனுடன் ஒப்பிடுகையில் நாம் சிறியவர்களாவோம். இந்த சிருஷ்டியின் பிரம்மாண்டத்தன்மை குறித்து நமக்கு விளக்க முற்படுபவர்கள் அநேகரை இங்கு காண முடியும். அதன் அற்புதத்தையும் அழகையும் விவரிப்பவர். இந்த சிருஷ்டியை தோற்றுவித்ததே இறைவனின் சிறந்த லீலை என்பார்கள். எனினும் தாம் உலக வாழ்வினில் இங்கு சந்திக்கும் வெகு சிலர் மட்டுமே இந்த சிருஷ்டியில் தாமும் எத்தனை மகத்துவம் வாய்ந்தவர் என்பதை விளக்குவார்கள். தாமும் இங்கு ஓர் அற்புதமே. அதை உணர்ந்தோர் ஒன்றிணைந்து செயல்பட்டால் சிருஷ்டியே பொலிவடையும். இந்த சிருஷ்டி மேலும் பன்மடங்கு தூய்மையடையும். ஆகையால் சிருஷ்டியில் பிறரை புறக்கணித்து அந்த வெகு சிலரை மட்டும் அரவணைக்க முயலுங்கள். ஏனெனில் அவர்களே உங்களுக்கு உற்றவராவார். அவர்களே தம்மை உகந்த மார்க்கத்தில் வழிநடத்துவார். வெள்ளமாய் பாயும் நதியும் மானிடரை அடித்துச் செல்லும். பொங்கும் சாகரமும் மூழ்கடிக்கலாம். ஆயினும் கங்கையே தூய்மையிற் சிறந்தது. ஏனெனில் அதன் சில துளிகளே மாந்தருக்கு முக்தி அளிக்க வல்லது. ராதா ராதா.